Sirakadikka Aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை வந்து ரெண்டு பேர் தீ வச்சு எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நீத்துவோட வீட்டில் வந்து ரெண்டு பேர் நீத்துவை நல்லா காலை உடச்சி விட்டு அனுப்பி போயிடுறாங்க. நீத்துவை பார்க்க ரவி ஹாஸ்பிட்டல் வராங்க. நீத்து வந்து உங்கள் அண்ணன் தான் இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ரவி வந்து இல்லவே இல்லை, அவன் நேரில் தான் எல்லாமே பண்ணுவான், அவன் ஸோ இப்படிலாம் பண்ண மாட்டான், எதுனாலும் முகத்தில் வச்சு பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அண்ணன் என்கிட்ட ஏற்கனவே சொல்கிறாங்க உன்னை கொன்றுவேன், நீ அதே மாதிரி தான் வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரவி ரொம்பவே கோவத்தோட முத்துவை பார்க்க போகிறாங்க. வீட்டில் போய் முத்துவோட சட்டையை பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ண, நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் ஏன்டா இப்படி தீ வச்சு எரிச்சேன்னு கேட்குறாங்க. முத்து வந்து நான் பண்ணவே இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து நம்பவே மாட்டுறாங்க. மீனா வந்து முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவர் கோவத்தில் ஏதாவது பண்ணுவார் தான், இந்த அளவுக்குலாம் பண்ண மாட்டார் ரவின்னு சொல்கிறாங்க. ரவி வந்து அண்ணி அப்படிலாம் இல்லை, நீ என்ன வேணால் பண்ணுவான் கோவம் வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் போய் ஸ்ருதியை பார்த்துட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. பார்த்துட்டு வா, பலதூரில் போய் பார்த்துட்டு வான்னு முத்துவும் சொல்கிறாங்க. மீனா உடனே போய் பார்த்து அவர்கிட்ட பேசணும், இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி ரவியும் ஸ்ருதியும் சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. முத்துவும் ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியே இன்றைக்கான எபிசோடு முடிக்கிறாங்க.